ஸ்கேம், ஸ்கேம்லேயே ஒரு முரட்டு ஸ்கேம். எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்க Greegio. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி கோவாவில் நடக்கிற பெரிய ஸ்கேமை பற்றி தான் உங்களுக்கு அப்படியே டீட்டெயிலாக விலாவரியாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த கோவாவுக்கு போகிறதுக்கு நிறைய பேர் பிளான் போடுவீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அங்கே என்னென்ன ஸ்கேம் நடக்குதுன்னு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த வீடியோவை கோவாவுக்கு போகிற பிளான் போடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, இல்லை போவே போவேன்னு சொல்லி ஏமாத்துற ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருக்குமே இது வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ இந்த ஸ்கேமை பற்றி பேசுறதுக்கு முதல் டாபிக் என்னன்னா, நான் அந்த ஸ்கேம்ல மாட்டிக்கிட்டேன். அதனால தான் என்னோட வியூவர்ஸாவது அந்த ஸ்கேம்லேருந்து தப்பிப்பீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்ணுறேன். அப்பப்போ சின்ன சின்ன பிட்டா வரும். நான் அனுபவப்பட்ட ஸ்கேம்ல சின்ன சின்ன பிட்டா உங்களுக்கு இந்த வீடியோல நான் அட்டாச் பண்ணி போடுறேன். என்ன பண்றது, நம்மளே ஏமாத்திட்டாங்க. நம்மளே பட்ஜெட்ல இறங்கி டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்மளை வந்து இப்படி ஸ்கேம்ல மாட்டி விட்டாங்க. ஓகே, இந்த ஸ்கேம் என்னன்னு பாத்தீங்கன்னா வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ்ல தான் இந்த பெரிய ஸ்கேம்ல வந்து நான் மாட்டிக்கிட்டேன். ஆக்சுவலா ப்ராப்ளம் என்னன்னா, நம்மளுக்கு வந்து நேரா ஒரு வெளியூர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கோம், தமிழ்நாட்டுல இருந்து வரோம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு என்ன தெரியும், ஒண்ணு வாட்ஸ்அப்ல இல்லாட்டி இந்த கூகுளில் செக் பண்ணுவோம், குரோம்ல செக் பண்ணுவோம். அப்புறம் வந்து இப்ப ரீசெண்டா நம்ம இன்ஸ்டாகிராம் அக்கா நம்ம பேசுறதெல்லாம் கேட்டு ஆட்டையை போட்டு நம்ம ஸ்டோரியில அடுத்தடுத்து வந்து அக்கா அதையும் சொல்லிடுது, இந்த பேக்கேஜ் இருக்கு அந்த பேக்கேஜ் இருக்கு அப்படின்னு. நான் வந்து அப்படியே இன்ஸ்டாகிராம் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா வந்து இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ், ஏன்னா கோவா வந்துட்டோம், எனக்கு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும் ரொம்ப நாள் ஆசை. இந்த கயாக்கிங்கு, பேராசைலிங் இதெல்லாம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ நான் இங்கே வந்துட்டோமே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆசையில வந்துட்டு பேக்கேஜாக தேட ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட்டு இன்ஸ்டாகிராமில் தான் ஸ்டோரிஸ் நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த பேக்கேஜோட டீட்டெயிலாக வந்துச்சு, ஸ்போர்ட்ஸை பற்றி டீட்டெயில் வந்துச்சு. அப்புறம் நைட் க்ரூஸ், டின்னர் க்ரூஸை பற்றி உள்ள பேக்கேஜ், இந்த மாதிரி நிறைய பேக்கேஜ்லாம் வந்துச்சுன்னு சொல்லி ஒரு சந்தோஷத்துல அப்படியே நான் ஒரு சின்ன ரிசர்ச், எப்பவுமே ரிசர்ச் பண்ணி தான் ட்ராவல் பண்ணுவேன். ஸோ எது பட்ஜெட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஒரு ரிசர்ச்சை போட்டேங்க. போடும்போது ஒரு பேர் வந்து நான் சொல்லணுமா வேணாமா எனக்கு தெரியல. அப்படியே அந்த ஃபோட்டோ அந்த வாட்ஸ்அப் ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் இருக்கு, அதை நான் உங்களுக்கு அட்டாச் பண்றேன், நீங்க அதுல பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ அதுல வந்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன், கூகுள்லேருந்து எடுத்து நான் வந்து ஒரு ரேண்டமாக ஒரு 4-5 கம்பெனிக்கு வந்து இந்த மாதிரி ஃபோன் போட்டு இருக்கா இல்லையா, வாட்ஸ்அப் டெக்ஸ்ட்ல உங்க என்ன பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு 4-5 பேர் வந்து ஒரு டீட்டெயிலாக கொடுத்தாங்க. இப்போ நான் சூஸ் பண்ண கம்பெனி, அதாவது நான் சூஸ் பண்ண அந்த டிராவல் ஏஜென்ட்டோ அந்த டிராவல் கம்பெனியோ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க ஆக்சுவலா அந்த என்ன சொல்வீங்க, அந்த ப்ரௌச்சர் அதுல 9 வாட்டர் ஸ்போர்ட்டு போட்டிருந்துச்சுங்க, அன்லிமிட்டெட் ஃபுட்டுன்னு போட்டிருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரூஸோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் போட்டிருந்தாங்க. ஸோ அதை நம்பி அந்த ஃபோட்டோவை பார்த்து ஃபர்ஸ்ட் நான் ஏமாந்துட்டேன், க்ரூஸ் வந்து தாறுமாறா சூப்பராக இருக்கும் அப்படின்னு. நான் போன அந்த போட்டு ஆக மட்டமாக இருந்துச்சு. ரொம்ப பழைய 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 போட்டு. ஒரு ஆம்பியன்ஸாவது மெயின்டைன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஆம்பியன்ஸும் இல்லை.
ஏமாத்திட்டானா ஃபர்ஸ்ட். செகண்ட், சரி சாப்பாடு அன்லிமிட்டட்னாங்க, லஞ்சு பஃபேன்னு சொன்னாங்க. சரி ஓகே சாப்பாடாவது நல்லா போடுவான், ஒரு 4-5 வெரைட்டியாவது போடுவான் அப்படின்னு நினச்சி போய் நின்னேன். சாப்பாடு லைனில் போய் நின்னேன். கொஞ்சம் ரைஸு, ஒரு சப்பாத்தி, ஒரு சிக்கன் கிரேவி, அவ்வளோதான். அன்லிமிட்டெட் பஃபெட்டுன்னா. சரி பசிச்சேன்னு சொல்லிட்டு ரெண்டாவது ரவுண்டுக்கு போயிட்டு நீட்டுறேன். சப்பாத்தி ஒரு குடம் தான் தருவோம், அதெல்லாம் லிமிட்டெடு கிடையாது, நீங்கள் ரைஸ் வந்து அன்லிமிட்டெடு கிடையாது, ரைஸ் வந்து விளையாட்டி வாங்கிக்கங்க அப்படின்னா. அங்கேயும் ஏமாந்தாச்சு. ஏன்னா நிறையா பேர் வந்திருக்காங்க, அவனுக்கே தெரியும் இத்தனை பேர் வருவாங்க, இவ்வளோ பேர் சாப்பிடுவாங்கன்னு. அவ்வளோ பெரிய டூர்ஸ் அண்ட் ட்ராவல் கம்பெனி கண்டிப்பாக தெரியும். ஸோ அப்போ நீங்கள் அன்லிமிட்டட்ன்ற வேர்டு யூஸ் பண்ணிக்கூடாது. ரெண்டாவது ஸ்கேம், ஸ்கேமுக்குள்ள இந்த ஸ்கேம். சரிடா ஏற்கனவே வந்து பெரிய ஸ்கேம் பேக்கேஜ் ஸ்கேமில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு, அதான் முக்கியமான ஸ்கேமு. இப்போ நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்க ஸ்கேமு. முக்கியமான ஸ்கேமுக்கு நான் கடைசியில் வரேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஸ்கேம். ஏன்னா எனக்கு வந்து அந்த ப்ரௌச்சர் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் வேண்டி பாஸ் பண்ணி வேணாட்டி பார்த்துக்குங்க. 9 ஆக்டிவிட்டி போட்டிருந்தான். அந்த 9 ஆக்டிவிட்டிஸும் பார்த்தீங்கன்னா கயாக்கிங்கு, பேராசைலிங்கு, அது இல்லை ஏன்னா சீசன் இந்த சீசனில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. கயாக்கிங் போட்டிருந்துச்சு, ஸ்விம்மிங் போட்டிருந்துச்சு, ஸ்நார்க்லிங் போட்டிருந்துச்சு, jet ski, speed boating, bumper ride, banana ride, அப்புறம் அது இதுன்னு தாறு மாறா என்னென்னமோ போட்டிருந்தான். அதை நம்பி தான் ஃபர்ஸ்ட் நான் வந்து ஆக்சுவலாக புக் பண்ணேன். ஸோங்க உங்களை வந்து அந்த பேக்கேஜில் டீட்டெயிலாக போட்டான். 2 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் உங்களுக்கு பேக்கேஜ், நீங்கள் அதுக்குள்ளே வந்து என்ஜாய் பண்ணலாம். நான் அப்படியே கொஞ்சம் அட்வான்ஸாக ஒரு 1:45க்கெலாம் போய் இடத்துல சேர்ந்துட்டேங்க. சேர்ந்துட்டு நான் வெயிட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுறேன். 3 மணிக்கு தான் எடுத்தானே மொத்தமாகவே. ஏன்னா எல்லாரும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 மணிக்கு எடுத்துட்டான். அப்போ அங்கேயே உங்களுக்கு மூணாவது ஸ்கேம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஏன்னா அவன் சொல்லணும், நீ ஷார்ப்பா வா எடுத்துருவேன்னு சொல்லிட்டா எல்லாரும் வர போறாங்க. 3 மணிக்கு தான் எடுத்தேன். ஏன்னா அவனுக்கு அதான் வேணும், ஏன்னா கம்மி டைம் ஓட்டணும் இல்லையா? 3 மணிக்கு எடுத்துட்டு 6 மணிக்கு தான் அங்கே விட்டான். ஓகேவா? மூணாவது ஸ்கேம். நாலாவது எனக்கு ரொம்ப வருத்தப்பட்டு நொந்து நிகழ்ந்த ஸ்கேம் இந்த ஸ்கேமு தான், அந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிங்க. சரிங்களா? அதில் நான் ஏற்கனவே வாட்டர் ஸ்போர்ட்ஸ் கவுண்ட்டு கம்மியாயிடுச்சுன்னு ஒரு ஸ்கேம் சொல்லியிருப்பேன். அந்த ஸ்கேமை விட்டுருங்க. ஒரு வாட்டர் ஸ்போர்ட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். 4 தான் இருந்துச்சு, சாரி 8, 4 தான் இருந்துச்சு. பனானா ரைடு, பம்பர் ரைடு, அதுக்கப்புறம் ஜெட்ஸ்கி, அப்புறம் ஸ்பீடு போட்டு. சரிங்களா? இத்தனை சொல்லி இத்தனை தான் கொடுத்தான். எனக்கு அதே மண்டக்காய்ச்சல் ஆகி போயிடுச்சு. சரிடா இப்படிலாம் பண்றாங்களே, ஒன்று அதாவது ஒழுங்கா ரைட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சேன். அங்கேதான் நான் அடுத்த தப்பு பண்ணிட்டேன். அந்த வீடியோ உங்களுக்கு நான் ப்ளே பண்றேன், நீங்க அதை அப்படியே பார்த்துட்டு வாங்க. என்ன பண்றது?
ரொம்ப நேரம் பண்ணுவாங்க பார்த்தேன், டக்குன்னு ஆரம்பிச்சோடனே முடிச்சு விட்டாங்க. பெரிய இதெல்லாம் கிடையாது, அப்படியே போயிட்டு டக்குன்னு வந்துடுறாங்க.
என்ன பண்ணிட்டான் தெரியுமா? வீடியோ பார்த்துருப்பீங்களே. அதாவது அவ்வளோ காசு கொடுத்து வாரோம். அந்த பேக்கேஜ் ஸ்கேம் நான் அப்புறமாட்டி சொல்றேன். இதான் கடைசி, இந்த பெரிய ஸ்கேம்ல அது கடைசியில சொல்றேன். வந்துட்டோம். இவ்வளோ சின்ன ரவுண்டா விடுறது எனக்கு புரியல. டே ஜெட் ஸ்கீன்னு சொல்ற, அதுக்கு ஏத்தாப்புல கொஞ்சம் தூரம் கூட்டிட்டு போகணும் ஆட்களை. இது என்னமோ நம்ம யானை சவாரி கூட எங்க வீட்டுல எங்க அப்பா சின்ன வயசுல எங்க அண்ணங்க இது எச்சன அண்ணன்லாம் இருக்காரு, எங்க ரிலேட்டிவ் அண்ணன் அவரு. அவர்லாம் கூட நான் சாப்பிட்றதுக்குலாம் நிறைய இதெல்லாம் பண்ணுவார். அட்டகாசங்கள் சாகசங்கள்லாம் எங்க அண்ணன் பண்ணி என்னை சாப்பிட வைப்பார். அவர் கூட அந்த யானை சவாரி என்னை கூட்டிட்டு போயிருப்பாப்ல. அது கூட ரொம்ப நேரம் கூட்டிட்டு போயிருவாங்க. இவங்க கூட்டிட்டு போன நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி போயிட்டு எப்படி அந்த சின்ன வயசுல அப்பா வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு புள்ள அழுகும், அதனால வண்டியில உட்கார வச்சு சின்ன ரவுண்ட் அடிப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இத்தனையோண்டு புளிக்க உண்டா ரவுண்ட்ல அடிச்சுட்டு மொக்க வாங்கிட்டாங்க. நான் அப்ப கூட டென்ஷன் ஆகல, ஏறி உட்காடுறேங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் சார் பெரிய ரைடு வேணுமா சார், எக்ஸ்ட்ரா 200 கட்டுங்க, எக்ஸ்ட்ரா 500 கட்டுங்க அப்படின்ட்டான். டேய் ஏற்கனவே நான் பேக்கேஜ் எல்லாம் வந்திருக்கேன், இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கேன். ஸோ இதுலே நீ இப்படி ஸ்கேம் பண்ணினா என்னடா பண்ணு? ஏறி உட்காந்ததுக்கப்புறம் அவன் கேட்கறான், 500 ஜிபே பண்ணுங்க சார், நான் உங்களுக்கு வந்து பெரிய ரவுண்டா கூட்டு போறேன். அப்ப பேக்கேஜ் ஒரு ரேட்ல வாங்கியாச்சு, அதுல கீழே ஹிடன் சார்ஜஸ் அப்படி இல்லை அப்படின்னு போட்டுருந்துச்சு. ஸோ அங்கேயே ஸ்கேம் ஆயிட்டோம். இங்க வந்துட்டு இவங்கிட்ட வந்து நான் தனியா ஒரு 500 ரூபா கொடுத்தாதான், ஏன்னா வந்துட்டோம், ஏன்னா உள்ள வந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம எப்போ வரப்போறோம்னு தெரியல, எவ்வளோ கொடுத்து ஏற்கனவே ஏமாந்து வந்துட்டோம். ஸோ திரும்பி எவ்வளோ கொடுத்து ஏமாற போறோம்னு தெரியாம அங்கே வந்து ஆட்கள் வந்து அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது அந்த போட்ல இருக்கவங்க நீ வேலை பார்க்குறோம், ஸோ அவங்கள்ட்ட அந்த காசு இந்த காசுன்னு சொல்லி அது ஒரு தனியான ஒரு அமௌண்ட்டை வாங்கிறோம். அது ஒரு பெரிய ஸ்கேம். முக்கியமான ஸ்கேம் என்னன்னா அந்த டிக்கெட் பேக்கேஜ். சரி, அந்த பேக்கேஜோட டிக்கெட் நார்மலா வந்து நானா பரவாயில்ல 1050 ரூபாய்க்கு இந்த பேக்கேஜை புக் பண்ணேன். அதுவே எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சு. அப்பதான் அங்கே போகும்போது நிறைய தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணேன். நீங்க கூட அந்த வீடியோல பார்த்துருப்பீங்க. அவங்க தான் ரொம்ப பாவங்க. நாங்களா பரவாயில்ல, ரெண்டு கப்புள்ஸ் வேற. அண்ணன் வந்து ஏதோ ஊர் சொன்னார், ஈரோட வேலூர்காரரு. அவங்களும் அவங்க ஒய்ஃபும் வந்திருந்தாங்க, அக்கா வந்திருந்தாங்க. அவங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 2000 ரூபாய் கொடுத்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் இருக்கலே மோசம். அப்புறம் நம்ம தமிழ் பசங்க அண்ணங்க நிறைய பேர் வந்தாங்க. கூமாபட்டிக்காரர் ஏங்க அவர் இருந்தாரு, மீன்ஸ் அவர் இல்ல, அவர் ஊர்க்காரர் ஒருத்தர் இருந்தாரு. ஸோ அவங்க இருந்தாதான் எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியா இருந்துச்சு. அந்த சொல்ல போனா அந்த ஜேர்னில அவங்களும் இல்லாட்டி நான் பாட்டு அப்படியே மண்டை அப்படியே டென்ஸ் பாருங்க. இப்பயே எந்த வேர்த்து ஊத்துது பாத்தீங்களா? அவங்களும் இல்லாட்டி நான் ரொம்ப பெரிய இதுல வந்து மாட்டி இருந்திருப்பேன், மன கஷ்டங்களை உள்ள இருப்பேன். So these all the scams bro. 1000 ருபீஸ்ன்னு சொல்லி ஏமாத்திட்டீங்க.
1100, நானாவது 1050, அவங்க 2000 ரூபாய், இன்னொரு டீம் 1500. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாறுது. So these are the total scams I ஃபேஸ்ட்டுங்க. காற்று ரொம்ப அடிக்கலாம் நவுறாப்புல. அதனால these are the total scam I faced. Package scam, அங்கே போயிட்டு உனக்கு காட்டின skip scam, sorry ship scam, அப்புறம் சாப்பாடுலாம் உங்களுக்கு பெருசாக அது எதுவும் பண்ணி தரல. ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி 9 சொல்லிட்டு 4 தான் கொடுத்தான். அதையும் கொஞ்சம் சின்ன ரைடாக தான் வச்சுக்கிட்டான். உள்ளே போனோடனே பெரிய காசாக உள்ளே போயிட்டு 500 ரூபா 2000 ரூபான்னு சொல்லிட்டு கிளைண்ட்டு கிட்ட வாங்குறது. ஸோ ஸ்கேமோடு ஸ்கேம், ஃபுல் ஸ்கேம் ஆயிடுச்சு. ஸோ ஸ்கேம் மட்டும் தானா, இந்த ஸ்கேம்லேருந்து எப்படி தவிக்கிறது, அதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் இல்லையா? ஸோ அதையும் நானே உங்களுக்கு கொடுத்துட்றேன். எதுக்கு நான் பட்ட கஷ்டத்தை நீங்கள் பட வேண்டாம். அதனால உங்களுக்கு சொல்யூஷனும் சொல்லிடு. சொல்யூஷன் வேற ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் கோவாவில் வந்துட்டீங்க, வாட்டர் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டி ட்ரை பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் பெஸ்ட் மந்த் நீங்கள் வந்து அக்டோபர்ல இருந்து அப்படி அங்கிட்டு போங்க, அதான் பெஸ்ட் மந்த். மான்சூனில் வந்தீங்கன்னா நீங்கள் இந்த பேரா சைலிங்கு, ஸ்கியூபா டைவிங்கு இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. So that is a big problem. So நீங்கள் வந்து வாட்டர் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டி ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா முடிஞ்சால் அதை தனித்தனியாக பண்ணுற பேக்கேஜஸ் இருக்கும், நீங்கள் அதில் போய் ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் காசு கூட தான், பட் நீங்கள் ஒர்த்து, நீங்கள் ரொம்ப நேரம் பண்ணலாம். இதில் வந்தீங்கன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க. க்ரூஸ்க்கு அதில் வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி பண்ண வைக்கிறான், கடலில் பண்ண வைக்க மாட்டான், ரிவரில் தான் பண்ண வைப்பான். அதையும் நான் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ஸ்கேம்லேருந்து தப்பிக்கிறதுக்கு கோவாவில் இந்த பொதுவாக இந்த டூர்ஸ் க்ரூஸ் பற்றி கொண்டு போகணுன்னாலே சாண்டமோனிகா ஜெட்டி, ஜட்டியில் ஜெட்டி, அந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு வழக்கம் போல் ஆரம்பிப்பாங்க. இல்லாட்டி இன்னொரு ஜெட்டி பக்கத்துல இருக்கு. இந்த ரெண்டு இடத்துல ஃபேமஸ். ஏன்னா ரெண்டாவது ஜெட்டியில் வந்து கசினோஸ் ரொம்ப இருக்கு. ஸோ இந்த ஜெட்டியில தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பயணத்தை ஆரம்பித்தேன். உள்ள என்ட்ராருங்க, ஒரு எப்படி ஒரு கார் பார்க்கிங், பெரிய கார் பார்க்கிங் இருக்கும். அந்த கார் பார்க்கிங்குள்ள போய் தான் உள்ள போற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்குள்ள போயிட்டா தெளிவா அதிலே போட்டிருக்கான், டிக்கெட்டை வந்து இங்கே வந்து வாங்கிக்கங்க, வெளியே வாங்காதீங்க அப்படின்னு அவன் தெளிவா போட்டான். ஸோ அப்போ போகும்போதே எனக்கு லைட்டாக தோணுச்சு, சரி பங்கமா மாட்டிக்கிட்டோம் மாப்பிள்ள அப்படின்ட்டு. கடைசியில் வழக்கமாக பங்களா மாட்டிட்டாச்சு. ஸோ அங்கே போனோன்னு தான் எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட அமௌண்ட் எவ்வளோ வாங்கினாங்க தெரியுமா? நான் வந்து அமௌண்ட் பே பண்ணல, ஏன்னா மொத்தம் வாங்கிட்டு ஏமாத்திட்டான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அமௌண்ட்டை வந்து நான் நேரில் வந்து தரேன்னு சொல்லிட்டு அங்கே போய் உக்காந்துட்டேன். வெறும் 600 ரூபாய் டிக்கெட்டு. 600 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போக மீதி 450 ரூபா வந்து கமிஷன். யாருக்கு? ஏஜென்ட். நான் சொல்லிட்டேன்ல, அதனால நான் வச்சுக்கோங்க, டிக்கெட்டு டைரக்டா சாண்டமோனிக்கால போயிட்டு அங்கே போய் எடுக்க பாருங்க. ஏஜென்ட் வழியா போனீங்கன்னா அவனுக்கு கமிஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. கமிஷன் போகிறதுனா மீதி காசு ஆக்சுவல் ரேட்டு 600 600 600. Santa Monica jetty, கோவாவில் இருக்குது. பக்கத்தில் ஜோசப் பார்னு சொல்லுவாங்கல்ல ஃபேமஸாக, அது பக்கத்தில் இருக்குது இந்த சாண்டமோனிகா ஜெட்டி. அங்கே போயிட்டு டிக்கெட்டை வாங்கிடுங்க. அங்கே போயிட்டு உங்களுக்கு பேக்கேஜ்லாம் அப்போவே என்ன ஏதுன்னு அவன் கரெக்டாக சொல்லிடுவான். ஏன்னா நான் புக் பண்ணது ஒரு வெப்சைட்லேருந்து நம்பர் வாங்கி வாட்ஸ்அப்பில் அவன் ஒரு லொக்கேஷன் அனுப்புனா அதில் ஒரு நம்பர் இருந்துச்சு. அவன் எனக்கு ஃபோன் பண்ணி இன்னொரு லொக்கேஷன் சொன்னான். அவன் இன்னொரு நம்பர் கொடுத்தான். அவன் தான் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக என்னை கூட்டிகிட்டு போனான் அந்த பார்ட்டி. ஸோ இத்தனை பேருக்கும் கமிஷன் ஷேர் பண்ணுறனால தான் வாட்டர் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டி வந்து இங்கே வந்து, அதாவது இந்த சைட் சீயிங் இதெல்லாம் இருந்துச்சு. இது எல்லாருமே சேர்த்து ஹை காஸ்ட்லியாக வர்ற காரணமே அதுதான். அதனால டைரெக்டாக சாண்டமோனிகா ஜெட்டி போயிருங்க. அங்கே போயிட்டு டிக்கெட்டை கலெக்ட் பண்ணிக்கங்க. இந்த ஸ்கேம்லேருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க. கண்டிப்பாக கோவா போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம டீமில் கண்டிப்பாக ஒரு பையன் இருப்பான், ஒரு டீமே இருக்கும். இன்னைக்கு போகிறோம் அடுத்த வருஷம் போகிறோன்னு சொல்லிட்டு அவனுக்கு இதை சேர்த்து அனுப்புங்க. ஏற்கனவே போய் ஸ்கேமில் அடிபட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு உங்கள் கமெண்ட் பொன்னான கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யலாம். பிரச்சனை இல்லை, நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். என்ன மாதிரி யாராவது ஏமாந்தீங்களா அப்படின்னு தெரியும்ல. அதனால ஸோ இனிமேல் யாரும் ஏமாறாமல் இருக்கிறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டிராவல் கண்டென்ட்டு, டிராவல் வீடியோ, அப்புறம் அங்கே இருக்க மக்கள் பற்றி, அங்கே இருக்க உணவுகள் பற்றி, அப்புறம் அப்படியே போக போக நம்ம அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிஸ்லாம் கவர் பண்ணலான் இருக்கோம் நம்ம சேனலில். ஸ்கீயிங்கு, பேராசைலிங்கு, பேரா கிளைடிங்கு, முடிஞ்சுன்னா ஒரு ஸ்கை டைவிங்கு, அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் என்னால் வந்து அந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியும். ஸோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. உங்களுக்கு வேற ஏதாவது கோவா ஸ்கேம்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை இன்னொரு வீடியோவாக போடுறேன். ஓகே, நன்றி. மீண்டும் வருக, கண்டிப்பாக சந்திப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.